வணக்கம். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான ரிமைண்டர்ஸை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது என்னோட ஃபேவரட் ஃபேவரட் இயர்ஃபோன்ஸ். நல்ல குவாலிட்டி, வாங்கின அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் பண்ணது கிடையாது. ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருந்துமே இதை நான் இப்போ யூஸ்லெஸ்ஸாக பெட்டியில தான் வச்சிருக்கேன். ஏன்னா இப்போ நான் வச்சிருக்கிற ஃபோனுக்கு இது கம்பேட்டபிள் கிடையாது. இந்த ஹெட்ஃபோன்ஸ் மாதிரி தான் நம்மளும் நல்ல ஸ்கில்டாக இருப்போம், நல்ல டேலண்டடாக இருப்போம். ஆனால் இன்னைக்கு காலத்துக்கு நம்ம ரெலவெண்ட்டாக இல்லை அப்படின்னா நம்ம அவுடேட்டட் ஆயிடுவோம், நம்மளையும் தூக்கி பெட்டியில் வச்சிருவாங்க. அதனால இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த வேர்ல்டோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாம நம்மளை அப்டேட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டாவது, ஒரு எக்ஸலண்ட்டான சென்டென்ஸ் படித்தேன். ஃபியரை வந்து கோ பைலட்டாக வச்சுக்கோங்க, அது கையில் டிரைவிங்கை கொடுக்காதீங்க அப்படின்னு. பயம் இருக்கிறது நல்ல விஷயம்தான். பயத்தை வந்து ஒரு லெவல் வரைக்கும் வச்சுக்கிட்டோம்னா அது நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். நாளைக்கு ஏதாவது சொதப்பிடுமோ அப்படிங்கிற பயத்துல இன்னைக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் பர்ஃபெக்டா நம்ம பிளான் பண்ணுவோம். ஆனா ஓவரான பயம் இருந்தா நம்ம எதையுமே ஆரம்பிக்க மாட்டோம். அப்படிங்கிறதுனால பயத்துக்கிட்ட டிரைவிங்கை கொடுக்காதீங்க, பயத்தை பக்கத்துல உட்கார வச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல பயம் உங்க பக்கத்து சீட்ல இருக்கட்டும், நீங்க தான் டிரைவிங் சீட்ல இருக்கணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.